ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா packing box manufacturing ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கோம். உரிமையாளர் இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம அதை பற்றி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றி அறிமுகம் சார்.
என் பேர் பழனியப்பனுங்க. என்னோட கம்பெனி பேர் வந்து வின்னர் பேக்ஸு. மேனுஃபேக்சரிங் வந்து பேப்பர் பாக்ஸ், அதாவது கார்கேட்டட் பேப்பர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேப்பர் பாக்ஸ் எது எதுக்கு உபயோகப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேக்கிங் குட்ஸ் இல்லாத பொருளே இல்லை. நீங்கள் ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணணும்னா அதுக்கு packing box தேவை. முக்கியமாக அது ஹோம் அப்ளையன்ஸில் இப்போ எடுத்துக்கிட்டோம்னா செப்பல் பாக்ஸு, மொபைல் பாக்ஸ் இந்த மாதிரி வர மாதிரி. இண்டஸ்ட்ரியல் யூஸ், அதாவது இண்டஸ்ட்ரியல் டெக்ஸ்டைல் இருக்குது, ப்ரீவரிஸ் இருக்குது. அது இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பம்ப் இண்டஸ்ட்ரி இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸ் இருக்குது, டிவி இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா எது வேணாலும், வெஜிடபிள் பாக்ஸ், இந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ் வந்து நம்ம பேக்கிங் பேப்பர் பாக்ஸில் தான் பண்ணுறோம். பேப்பர் ரிலேட்டடாக நிறைய பிஸ்னஸ் இருக்குது. நான் பண்ணுற ஒரே ஒரு போர்ஷன் வந்து packing box, அதாவது கார்கேட்டட் பேப்பர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க, கார்ட்டன் பாக்ஸ்னு சொல்லுவாங்க, பேப்பர் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. ஓவராலாக பேக்கிங் குட்ஸ் அவ்வளோதான். இது வந்து பேப்பரை வந்து நாங்கள் கொள்முதல் பண்ணி அதை பேப்பர்லேருந்து அடிப்படை வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுமோ அதை ப்ராசஸ் பண்ணி பார்ட்டியோட தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு வால்யூம் ஆர்டராக எடுத்து பண்ணி கொடுப்போம். அவ்வளோதான்.
எத்தனை ஆண்டுகளாக வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது 9வது ஆண்டு.
9வது ஆண்டு. இது எப்படி சார் ஆரம்பிச்சிங்க? உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட்டு இதில் முன்னாடி?
பேசிக்காக என்னோடய பூர்வீகம் வந்து செட்டிநாடு.
சரிங்க.
படிப்பு முடிச்சு இங்கே வந்த உடனே பேசிக்காக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும்போது இங்கே இதே இண்டஸ்ட்ரியில் தான் என்ட்ரி எனக்கு கிடச்சிது, ஜாப் என்ட்ரி. இப்போ அந்த என்ட்ரி கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக் அக்கௌண்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே படிப்படியாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து இன்வால்வ் பண்ணி இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மார்க்கெட்டிங்கு, ப்ரொடக்ஷனு, அப்புறம் டெக்னிக்கல், இதை அப்படியே படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் பேசிக் வந்து இது வந்து தேவைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அளவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இண்டிவிஜுவலாக இப்போ பண்ணிட்டோம்.
சரிங்க சார். இதுக்கு ரா மெட்டீரியல் எப்படி சார், மிஷினரி எப்படி, எங்கே சப்ளை பண்ணுறீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அதாவது சப்ளைஸ் எல்லாமே வந்து இங்கே கோயம்புத்தூர் பேஸ் பண்ணி கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமல்பேட்டை, பாலக்காடு இதெல்லாம் போகுதுங்க, நியரஸ்ட்டாக போகுது. அதாவது தேவைகள் எங்கே வால்யூமாக கேட்குறாங்களோ அங்கே கொடுப்போம். இங்கே லோக்கல் மேட்டுப்பாளையம் ரோட்லேயே ஒரு 4-5 இண்டஸ்ட்ரி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ என்ன அப்படின்னா எங்கேருந்து ஆர்டர் வந்தாலும் நம்ம கொடுக்கலாம், எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பேப்பர் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் தான் கொள்முதல் பண்ணுறோம். உடுமல்பேட்டை ஜிவிஜி பேப்பர் மில் அப்படிங்கிற பேப்பர். ஸோ இதில் வந்து வெரைட்டிஸ் இருக்குது. ஒயிட் பாக்ஸ் கேட்பாங்க, கிராஃப்ட் பாக்ஸ் கேட்பாங்க, கோல்டன் பாக்ஸ் கேட்பாங்க, பிரிண்டிங் கேட்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பஞ்சிங் பாக்ஸு, சில பேர் பிளெயின் காட்டன் பாக்ஸ் கேட்பாங்க. ஸோ அவங்களோட தேவைகள் என்னவோ அதை ஃபில் பண்ணி கொடுப்போம். அவங்க வந்து சாம்பிள் பாக்ஸ் கொண்டு வந்து இதே மாதிரி வேணும் அப்படின்னா அதை எங்கள் லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி அது என்னென்ன மாதிரி, அதாவது பாக்ஸோட வெயிட் என்ன, ஸ்ட்ரென்த் என்ன, அளவு என்ன, ஸோ அவங்களோட அதில் வந்து பிரிண்டிங் இருக்கா, லேமினேஷன் எல்லாமே டெஸ்ட் பண்ணிடுவோம். எங்களோட டெக்னிக்கல் ஃபேக்ட் படி என்னென்ன தேவை இருக்குது அதன் பிரகாரம் நாங்கள் வந்து கோட்டிங் கொடுத்து அப்ரூவல் ஆச்சுன்னா நாங்கள் சப்ளை பண்ணிடுவோங்க. மினிமம் குவான்டிட்டிங்கிறது ஒரு 1000 2000 பாக்ஸ் பண்ணுவோம். ஒரு சில பேர் 10 பெட்டி 20 பெட்டி லோக்கல் கேட்பாங்க. அது எங்கள்கிட்ட இருக்கும்போது ப்ராசஸில் என்ன இருக்கோ அதை நாங்கள் பண்ணிடுவோம்.
கம்பெனி வந்து எங்களோட பிராண்ட் நேம் போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் பண்ணி கொடுங்க.
பண்ணி கொடுப்போம்.
இந்த ப்ராடக்ட்டை பற்றி சொல்லுங்கள் சார். பயோடிகிரேடபிள், இது வந்து மக்கும் தன்மை உள்ளது, வேஸ்ட் ஆகாது.
ஆமாங்க, ஆமாம். இது திரும்ப வந்து நாங்கள் பண்ணுற பாக்ஸில் வந்து வேஸ்டேஜ் எல்லாமே திரும்ப ரீசைக்கிள் ஆகி பேப்பர் தாங்க உற்பத்தி ஆகும்.
உங்களுக்கு ம் ம்
ஸோ இந்த பேப்பர் வந்து எப்படின்னா, இது ரீசைக்கிள்ங்கிறது ஒன்று. ரெண்டாவது இது அதாவது இந்த தொழில் வளர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, அழியிறதுக்கு வாய்ப்பு.
வாய்ப்பு இல்லை.
நான் வரும்போது ஒரு 2-3 இண்டஸ்ட்ரி இருந்தது. நான் வரும்போது இந்த இண்டஸ்ட்ரி ஃபீல்டு என்ட்ரிங்கிறது 97.
சரிங்க.
இப்போ 2025 கிட்டத்தட்ட 450 கம்பெனி பக்கம் இருக்கு கோயம்புத்தூர்.
ம்.
ஸோ என்னென்னா, இது அழியக்கூடிய பொருள். இப்போ ஒன்ஸ் எல்லாருமே எடுத்துகிட்டா தூக்கி தான் போடுவான். பட் தூக்கி போட்டாலுமே அதை வந்து ரீசைக்கிள் பண்ணி கூல் பண்ணி பேப்பர் தயார் பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் எதுவுமே வேஸ்டேஜ் ஆகாது.
எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குமே அந்த பேக்கிங் தான் ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது.
இம்பார்ட்டன்ஸ்
இது வந்து பேக்கிங்க்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த பேப்பர்?
பேக்கிங்க்கு யூஸ்ஃபுல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வேஸ்ட்டு வந்து இண்டஸ்ட்ரியல், இப்போ வந்து கோயம்புத்தூர்னு எடுத்துகிட்டா டெக்ஸ்டைலுங்க, அப்புறம் ப்ரீவரிஸுங்க, அப்புறம் வந்து பம்ப் இண்டஸ்ட்ரிங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க.
ஆமாம்.
இப்போ இவங்களுக்கே நம்ம சர்வே இப்போ பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் ஆர்டரு, இப்போ ஹோம் அப்ளைன்ஸ் பார்த்தீங்கன்னா சோப்பு வாஷிங் சோப்பு இருக்கும், இப்போ அதுக்கே பாக்ஸ் தேவைப்படும். அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலுக்கெல்லாம் பாக்ஸ் தான் தேவைப்படும். ஸோ என்னென்னா அதெல்லாம் இப்போல்லாம் பவுச்சில் வந்து, முதல்லலாம் ஆயில் நம்ம பாத்திரத்தை கொண்டு போய் வாங்கிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ எல்லாமே பவுச்சில் விட்டாங்க. அந்த பவுச்சு 12 பவுச்சு போட்டு ஒரு பாக்ஸ் பண்ணணும். ஸோ பாக்ஸுங்கிறது தேவைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்கு.
ம்
அப்படியே இப்போ யாருமே வந்து வீட்டிலேருந்து ஒரு பொருளை கொண்டு போய் கொள்முதல் பண்ணுற மாதிரி ஐடியாலாம் இன்னைக்கு குறைஞ்சிருச்சு எல்லாரும் இருக்கிற ஹரிபரியில். ஸோ அதனால் பேக்கிங் குட்ஸ் எல்லாமே ரெடிமேடாக என்ன இருக்குது. இப்போ ஹோட்டலில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங்கில் வந்து இந்த கவர் பண்ணுறது எல்லாமே ஃபுட் உணவுப் பொருள் எல்லாமே ஒரு பாக்ஸில் வச்சு தான் கொடுக்குறாங்க. அது அதே மாதிரி பேப்பரில் பேப்பர் பேக் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ பேப்பர் பேக் நாங்கள் பண்ணலை, நாங்கள் பண்ணுற பேப்பர் பாக்ஸ் பண்ணிட்டோம்.
ம். பேப்பர் பேக்கு இந்த மெட்டீரியல் யூஸ் ஆகுங்களா?
ஆகுங்க, கொஞ்சம் குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது, அவ்வளோ.
ஆகும். குவாலிட்டி.
பேப்பரோட தன்மை வித்தியாசப்படும்.
ம் ம். இது எப்படி சார் ப்ராசஸ் பற்றி சொல்லுங்களேன். ரா மெட்டீரியல்ஸ் எப்படி இருக்கும், மிஷினரி எப்படி ப்ராசஸ்?
இப்போ ரா மெட்டீரியல்னு எடுத்துகிட்டா எங்களுக்கு பேப்பர் தாங்க.
ம்
பேப்பர் வந்து டைப் ஆஃப் கலர் வேணால் 3 கலர் இருக்கும்.
ம்
அதில் வந்து ரொம்ப இன்டெப்த்தாக போகணுன்னா வெயிட்டு, ஸ்ட்ரென்த்து அதெல்லாம் இருக்குது. அதை அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணோம்னா அதை நம்ம நேரில் வரும்போது நம்ம பேசிக்கலாம்.
ம் சரி.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து எங்களுக்கு என்ன தேவை, பார்ட்டியோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சைஸ் வரையும் வாங்கிக்குவோம்.
ம் ம்.
அந்த சைஸ் தகுந்த மாதிரி நாங்கள் வந்து பார்ட்டியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ப்ராசஸ் இருக்குது.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு 13 மிஷின் இருக்குங்க.
ம்.
ஒவ்வொரு ப்ராசஸ்ஸு ஃபஸ்ட்டு காரிகேஷன், அப்புறம் பேஸ்டிங்கு, அப்புறம் சைஸிங்கு, அப்புறம் ஸ்லாட்டிங், அப்புறம் பிரிண்டிங், அப்புறம் பின்னிங், அப்புறம் ட்ரையிங், அப்புறம் அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். இதுதான் எங்களோட ப்ராசஸ்.
எல்லாமே இங்கேயே பண்ணிடுவீங்க?
எல்லாமே எங்கள் இடத்துல
இங்கேயே பண்ணிடுவீங்க. பிரிண்டிங் இங்கேயே பண்ணிடுவீங்களா சார்?
பிரிண்டிங் இங்கேயே பண்ணிடுவோம்
சரிங்க சரிங்க. பார்க்கலாமா சார்? இண்டஸ்ட்ரி பார்க்கலாம்.
தாராளமாக.
ம் ம்.
இப்போ நமக்கு ப்ராசஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டா சார், இப்போ இந்த மாதிரி கிராஃப்ட் பேப்பரை வந்து நம்ம சைஸ் வரையும் வாங்குறோம்.
சரிங்க.
இப்போ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா மினிமம், மேக்ஸிமம், மீடியம், என்ன சைஸு எங்களுக்கு தேவை, பார்ட்டியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி பேப்பர் இந்த மாதிரி வாங்கிக்குவோம்.
சரிங்க.
ஒவ்வொரு பேப்பரும் மினிமம் வந்து ஒரு அரை டன் வரும்.
சரிங்க.
கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம்.
பார்க்குறதுக்கு வெயிட் இல்லாத மாதிரி இருக்கும்.
வெயிட் இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அரை டன் பக்கம் வரும்.
பயங்கர வெயிட்டாக இருக்கும்.
ஸோ ரெண்டு பேப்பர் சேர்ந்தால் தான் நம்ம ஃபஸ்ட்டு கார்கேட் பண்ண முடியும்.
ம்.
இப்போ இதுலேருந்து ப்ராசஸ் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சரி.
ஃபுல்லாக சொல்லாமல் ஒரு மைல்டாக சொல்கிறேன், அதை வச்சு என்ன பண்ணணும்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சார், ரெண்டு பேப்பரை வந்து நம்ம லோட் பண்ணி இந்த மாதிரி கார்கேட் பண்ணுறோம். அதாவது கார்கேட் மீன்ஸ் அந்த ஃப்ளூட்டு அண்ட் பேக்கிங். ஸோ இதில் வந்து பல டைப் இருக்குங்க, 7 டைப் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட இருக்க ஸ்டாண்டர்ட், இந்தியன் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா நேராக ஃப்ளூட்டு மட்டும்தான். இதில் நிறையா ஃப்ளூட்டுன்னு எடுத்துக்கிட்டால் வெரைட்டி ஃப்ளூட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அது அவ்வளோ இன்டெப்த்தாக போக வேண்டாம். ஃபஸ்ட்டு கார்கேட் பண்ணுறோம். கார்கேட் வரும். கார்கேட் அப்படிங்கிறது நெளி நெளியாக வருது. அதில் பேஸ்ட் அப்ளை ஆகி பேக்கிங் பேப்பரோட பாண்ட் ஒட்டிக்குங்க. ஒட்டி வரும்போது நமக்கு என்ன சைஸ் தேவையோ அதுக்கப்புறம் இந்த மிஷினில் நமக்கு என்ன தேவையான அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஸோ அது மெட்டீரியல் வித்து இது மெட்டீரியல் வந்து நமக்கு தேவையான அளவு கட் பண்ணிக்கிறோம். ஸோ இது செகண்ட் ப்ராசஸ். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து பேப்பரை வந்து ஷீட்டாக பண்ணுறோம். அந்த ஷீட்டை நமக்கு என்ன தேவையான அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கட்டிங் மிஷினில் கொடுத்து டேரெக்டாக கொடுத்து கட் பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து போர்ட் ப்ராசஸ். இப்போ போர்ட் ப்ராசஸ்ங்கிறது நமக்கு தேவையான கணம். இப்போ 3 mm, 5 mm, 7 mm, அது அந்த கணம் அப்படிங்கிறத எப்படி நிர்ணயிக்கிறோம், நம்ம உள்ளே வைக்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட்டு, அது என்ன வெயிட்டு, அது எவ்வளோ டிரான்ஸ்போர்ட் பண்ண, எத்தனை இடத்துல லோடு அன்லோடு, அதுக்கு தகுந்த மாதிரி கணத்தை பிளான் பண்ணி நம்ம ஒட்டிக்குவோம். 5 ply, 3 ply, 7 ply, 9 ply கூட்டிக்குவோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெளி நெளியாக இருக்கிற இடத்துல கம் அப்ளை ஆகி ஒட்டி வந்து, sorry, third process board form. ஒட்டி வந்தோடனே இந்த மாதிரி போர்டாக வந்து, இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் போர்டாக வந்துடுது. இந்த போர்டு வந்ததுக்கு அப்புறம் இது வந்து சைசிங் மிஷின் சொல்லலாங்க. சிம்பிளாக இதுக்கு வந்து ஆக்சுவலாக ரோட்டரி கிரீசிங் சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக நம்ம என்ன சொல்கிறோம், சைசிங். இப்போ நமக்கு என்ன நீளம் அகலம் வேணும், என்ன உயரம் வேணும் அப்படிங்கிறத ப்ராசஸ் பண்ணக்கூடிய மிஷினுங்க இது. இது சைசிங் மிஷின், அதாவது கிரீசிங் மிஷின் சொல்லலாம். இதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டும் ட்ரிம்மிங்கும், அந்த வேஸ்ட்டை ட்ரிம் பண்ணி கட் பண்ணி கொடுக்கக்கூடிய ப்ராசஸ் இதுங்க. இதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டிங். ஸ்லாட்டிங்கிறது நம்ம பாக்ஸை வந்து ஃபோல்டு பண்ணுறது. இப்போ சைஸ் பண்ணதுக்கப்புறம் பாக்ஸை மூடணும் இல்லைங்களா, அந்த எந்த இடத்துல இருந்து மூடணும், எந்த இடத்துல இருந்து பாட்டம் மூடணும் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி பண்ண வேண்டிய ஸ்லாட்டிங் மிஷின். இப்போ ஸ்லாட் பண்ணுறது, அதாவது கிரீஸ், இது வந்து ஸ்லாட் பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய ப்ராசஸ்.
சைஸிங் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லாட் வர்றதுக்கு முன்னால் வரக்கூடிய ப்ராசஸ். அது இப்போது சைஸுக்கு அந்த பக்கம் ஆள் இருக்கிறனால அது இல்லை. இது ஸ்லாட்டிங்கும் இப்போ வந்து இப்போ தேவை முடிஞ்சிருச்சு, அந்த ப்ராசஸ் முடிஞ்சுது. ஸ்லாட்டிங்கிறது இந்த மாதிரி ப்ராசஸ்.
அதை வச்சு பெண்ட் பண்ணிக்கலாம் இல்லையா சார்?
ஃபோல்டு பண்ணலாம்.
ஃபோல்ட் பண்ணி. ஆ.
அந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் வர்றது வந்து பின்னிங் ப்ராசஸ். அதாவது நம்ம வந்து போர்டை வந்து ஜாயின் பண்ணுறது. தனியாக போர்டாக தானேங்க இருக்கும். அந்த போர்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணோம்னா கிளாம்ப் ஸ்டாப்லர் பண்ணுறதுன்னு சொல்லலாம். ஸ்டாப்லர் பண்ணிட்டோம்னா அந்த பாக்ஸ் வந்து ஃபினிஷிங் அடுத்த ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜ் இது ஃபைனல் ஸ்டேஜ். இதில் சில பேர் பிரிண்டிங் கேட்பாங்க.
ஓகே.
பிரிண்டிங் கேட்டாங்கன்னா நம்ம பிரிண்டிங் பண்ணிக்குவோம், அவ்வளோதான்.
பிரிண்டிங் எங்கே சார்?
பிரிண்டிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது இப்போ நம்மகிட்ட மிஷின் வந்து இப்போ அவைலபிள் இல்லைங்க.
ஓ, இது வந்து ஸ்டாப்லிங்.
இது ஸ்டாப்லிங் மிஷின்.
ம்.
இது பிரிண்டிங். இதுக்கு பிஃபோர் பிரிண்டிங் வருங்க. இந்த பிரிண்டிங் வந்து இப்போ நம்மகிட்ட மிஷின் பிரிண்ட் ஒன்று இருக்குது, ஸ்க்ரீன் பிரிண்ட் ஒன்று இருக்குது, ஆஃப்செட் பிரிண்ட்.
ஆ சரி.
ஆஃப்செட்டு யாராக இருந்தாலும் வெளியில தான் போய் அடிக்கணும். அது எங்களோட இன்க்ளூடட் ப்ராசஸ் கிடையாது. மிஷின் பிரிண்ட் ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் சர்வீஸ் கொடுத்துருக்கனால இப்போ அவைலபிள் இல்லை. ஸ்க்ரீன் பிரிண்ட் இருக்குது, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் அதுவும் இப்போதைக்கு ஆர்டர் இல்லை, நான் எக்ஸ்பிளைன் மட்டும்.
ம் ம். சரி.
இப்போ நம்ம மிஷின் பிரிண்ட்டை வந்து நம்ம சர்வீஸ் போயிருக்குங்க. இப்போதைக்கு நாங்கள் டெம்பரரியாக ஸ்க்ரீன் பிரிண்ட்டில் தான் பண்ணுறோம். இந்த மாதிரி ஸ்க்ரீன் நாங்கள் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீன் மேலே என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து நாங்கள் அந்த இங்க் அதில் அப்ளை பண்ணி ஒரு கியூசர் வச்சு இழுத்துட்டோம்னா அது பிரிண்ட் பேஸ்ட் ஆகிடும்.
இது மேனுவலாக பண்ணுறீங்களா மிஷின்?
மேனுவல் தாங்க.
மேனுவல் தான்.
இது வந்து ஒரு 3 லேபர் வேணும்.
Okay okay.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இது கடலை மிட்டாய்க்கு வர
ஓகேங்க.
எஸ்விஎஸ் கடலை மிட்டாயின்னு சொல்லிட்டு இது வந்து அவங்க ரெட்டில் கேட்பாங்க.
ம் ம்
அப்புறம் ரெட்டு இங்கே அப்ளை பண்ணி கியூசரில் இழுத்தோம்னா இங்க் அப்ளை பிரிண்டிங் எக்ஸ்போஸ் இந்த கேப்பாக இருக்கிற இடத்துல பிரிண்ட் ஆகிடுங்க.
ம். இதுக்கு தனி சார்ஜ் இல்லைங்களா பிரிண்ட் அடித்து கொடுக்குறதுக்கு?
அப்படின்னு கிடையாது, இன்க்ளூடட் பாக்ஸ் தான்.
ஆ, பாக்ஸா?
எங்கள்கிட்ட வந்து பிரிண்டட் பாக்ஸ் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஸ்க்ரீனுக்கு உண்டான சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும்.
ம்.
பிரிண்டிங்னு சில பேர் நாங்கள் எக்ஸ்ட்ரா கேட்கோம், அது பாக்ஸ்லேயே நாங்கள் ஆட் பண்ணி
சரி. மினிமம் எத்தனை பாக்ஸ் சார் நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குற மாதிரி?
1000 பாக்ஸு 2000 பாக்ஸ் தான். அதை வந்து இப்போ குவான்டிட்டிங்கிறது ஒரு சில நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பேஸ்டு வெயிட்டு தாங்க.
ம்
இப்போ வெயிட்டை பேஸ் பண்ணி தான் எங்களுக்கு மார்ஜின் கிடைக்கும். இப்போ குவான்டிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10,000 பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன பாக்ஸ்லாம் கேட்டிங்கன்னா மினிமம் வந்து ஒரு 5000 பெட்டி 10,000 பெட்டி கேட்போம்.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி பெரிய பாக்ஸாக இருக்கிற பட்சத்தில் இதெல்லாம் 1000 பாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்போம்.
ம் ம்.
இதெல்லாம் இண்டஸ்ட்ரியல் பாக்ஸுங்க.
சரிங்க.
அது
ஸோ இதில் வந்து இதுதான் அடுத்த இந்த பின்னிங் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த பின்னிங் அடித்ததுக்கப்புறம் பிஃபோர் பிரிண்ட்டு சொன்னேன்.
ம்.
பிரிண்ட்டு தேவைன்னா அடிப்போம், இல்லைன்னா பிளெயின். அடித்ததுக்கப்புறம் நேராக கொண்டு போய் ஃப்ளோரில் வந்து ட்ரை பண்ணிடுவோம்.
ஓகே.
ட்ரையிங் ப்ராசஸ்ங்கிறது மேனுவல்.
சரிங்க.
சும்மா வத்தல் காய போடுற மாதிரி ஒவ்வொரு பாக்ஸாக விரித்து வைப்போங்க. அந்த விரித்து வச்சோன்னா ஒரு 20 மினிட்ஸில் வந்து அது கிளைமேட்டை பொறுத்து இருக்குது.
சரி.
இப்போல்லாம் வெயில் 10 நிமிஷம் இப்படி வச்சு இந்த பக்கம் ஒரு 100 பாக்ஸ் வச்சுட்டு இப்படி வரும்போது காஞ்சிருங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி 10 பாக்ஸா, 20 பாக்ஸா, இந்த மாதிரி 25 பாக்ஸா தூக்குறதுக்கு கம்ஃபர்டபுளாக எவ்வளோ எப்படி நம்மளால் தூக்க முடியும் ஆர்டர், அது மாதிரி எப்படி வண்டியில் அட்டி போடலாம், அங்கே போய் எப்படி ஸ்டோர் பண்ணலாம், அதுக்கு தகுந்த மாதிரி 10ஆ 5ஆ 20ஆ 25ஆ அந்த மாதிரி நம்ம பேக் பண்ணிடுவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் லோட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ட்ரக்கில் லோட் பண்ணுவோம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோவில், இல்லைன்னா பிக்கப்பில், இல்லைன்னா பெரிய எய்ச்சரில், லாரியில் வர லோட் பண்ணலாம். ஸோ அதை நம்ம எவ்வளோ வால்யூம் பொறுத்து இருக்குது.
ம்.
ஸோ பாக்ஸ் எல்லாம் அப்படி பண்ணுவாங்க. சம் அதே பேக் இன் பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன்ஸ்னு ஒரு ப்ராசஸ்.
ம்.
இந்த பார்ட்டிஷன்ஸ்லாம் என்ன பர்பஸ்னால் இங்கே பார்த்து, அதான் ஒன்றோட ஒன்று அடிபடாமல் இருக்கிறதும் உடையாமல் இருக்கிறதுக்கும் ஸ்க்ராச்சஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக.
பாட்டில்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது. அடிப்பேன். பாட்டில்ஸ். ம். ம்.
இப்போ பாட்டிலு, அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா ஸ்டீல் மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா கிராச்சஸ் ஆகும், ஆடும்.
ம்.
இப்போ ரவுண்ட் பீஸ் எல்லாம் வந்து கரெக்டாக உட்கார வைக்கணும்.
ம். ஆமாம்.
ஸோ அந்த ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பார்ட்டிஷன்ஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
Okay okay.
இப்போ பார்ட்டிஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ்.
ஓகே.
இதே இது ப்ரீவரிஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் தேவைப்படும். பாட்டில், அந்த பிராண்டி பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஆடாமல் இருக்கிறது, உடையாமல் இருக்கிறது.
ம். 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 ம்.
ஸோ அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பேப்பர் பேக்கிங் பாக்ஸை என்ன எவ்வளோ பண்ணுறோமோ அது சப்போர்ட்டடாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொருள், இப்போ ஃபர்னிச்சர்ஸ் குட்ஸ்லாம் இருக்குது, அதை வந்து டேமேஜ் ஆகாமல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அங்கே முன்னால் ஓட்டி வச்சுருப்போம் ரோல், அதை சுற்றி பேக் பண்ணிடுவோம்.
ம். ஆமாம். ம்.
அந்த கீறல் விடாமல் எடுக்கிறதுக்கு, அந்த பெயிண்ட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, அது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ரோல்.
ம். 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 ம்.
அது சில பேர் கேட்பாங்க.
சரி.
சில பேர் பார்த்தீங்கன்னா போர்டு கேட்பாங்க. போர்டுங்கிறது என்ன பர்பஸ்னால் சப்போர்ட்டு, கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு. ஒரு ப்ராடக்டை பேக் பண்ணதுக்கப்புறம் ஆடாமல் வாப்ளிங் ஆகாமல் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ பேடு கேட்பாங்க.
ம்.
இப்போ மோட்டார்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மோட்டார் சீட்டிங் ஆகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேப்லாம் இருக்கும்.
ம்.
அதுக்கு ஒரு பஃபர்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ம். ம்.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா buffer, roll, pad, box, partitions, buffer, இந்த மாதிரி எக்ஸெட்ரா. பேப்பரில் வந்து பேக்கிங் ரிலேட்டடாக நம்ம வந்து ஒரு பொருளை காம்பேக்டாக பேக் பண்ணுறதுக்கு, டிரான்சிட் பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுற ப்ராடக்ட் தாங்க cotton box.
Okay okay sir, ரொம்ப thanks sir. Thanks. சரிங்க சார், இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர், நம்மளோட இண்டஸ்ட்ரி நேம் என்ன, இது எந்த நம்ம ஆஃபீஸ், நம்ம இண்டஸ்ட்ரி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதை பற்றி கொஞ்சம்.
இப்போ என்னோட இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடைக்கு 1 கிலோமீட்டர் முன்னால் பெட்டதாபுரம் அப்படிங்கிற பிளேஸில் மெயின் ரோட்டில் இருக்குங்க. கம்பெனி பேர் வின்னர் பேக்கு. நான் ப்ரொப்ரேட்டர், என் பேர் பழனியப்பன். ஸோ இது வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் சொல்லுவேன், இன்டீரியர்லாம் சொல்லுவேன், மெயின் ரோட்டில் தான் இருக்குது.
ம்.
என்னோடய நம்பருக்கு கால் பண்ணால் நான் எல்லாமே கன்வே பண்ணுவேன். என்னோடய நம்பர் வந்து 9865555086.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். Thank you.